யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இதற்கு ஆதாரமாக யோவான் 19:30. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். நம்மளாம் முடிஞ்சுச்சுன்னா எப்ப சொல்லுவோம்?
முடிஞ்சாதான்.
முடிந்ததுன்னு எப்ப சொல்லுவோம் நம்ம? இப்ப விக்டோரியா ஆர்த்திலாம் கேட்டா என்ன சொல்லுவாங்க? அவங்களுக்கு முழாண்டு பரீட்சை முடிஞ்சோடனே என்ன சொல்லுவாங்க? அப்பாடா இந்த வருஷம் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? இப்ப நீங்க பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க, ஒரு 60 வயசு 70 வயசுல இருப்பீங்க. நீங்க எப்ப சொல்லுவீங்க முடிந்ததுன்னு? சொல்லுங்க, சும்மா சத்தமா சொல்லுங்க. நீங்க பேசினாதான் உங்களுக்கு போர் அடிக்காம இருக்கும், சரிங்களா? நாங்களே பேசிட்டு இருந்தா உங்களுக்கு என்ன ஆயிரும்? போர் அடிக்கும், அப்புறம் தூக்கம் வரும். சும்மா சொல்லுங்க, எப்ப சொல்லுவீங்க? பிள்ளைகளை பெற்று வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து பேரம்பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் அப்பாடா முடிஞ்சுன்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலர் சொந்தமா வீடு, காரு, கொஞ்சம் நிலப்புலம்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் நல்ல செட்டில்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவோம்?
முடிஞ்சது.
முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இயேசு கிறிஸ்து 4 ஆடி காரு, 100 ஏக்கர்ல நிலம், 4 பங்களா வாங்கினதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க?
முடிஞ்சது.
முடிந்ததுன்னு சொன்னாங்க. அப்படிதானே? அப்படிதானே சொன்னாங்க. ஏன் ஏசப்பா முடிந்ததுன்னு சொன்னாங்க? அதுக்கு முன்னாடி 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வசனத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முடிந்தது என்று அறிந்து, சரிங்களா? ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு பிதாவானவர் இயேசு எதற்காக அனுப்பினாரோ அந்த நோக்கம் அவரை கொண்டு செய்ய வேண்டிய வேலை என்னாச்சு?
முடிஞ்சது.
முடிஞ்சுச்சு. அதை வந்து இயேசு கிறிஸ்து அறிந்தாரு. அறிந்துன்னு சொல்லி அறிந்திருக்கிறாரு, எல்லாமே அறிந்தாரு. அறிந்து இந்த இடத்துல எல்லாம் முடிந்ததுன்னு அவர் சொல்லல. என்ன சொல்றாரு? முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமா வருது, சரிங்களா? கமானாலே என்ன அர்த்தம்னா தொடரும்னு அர்த்தம். இப்போ நம்ம பேரம்பேத்திலாம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை என்ன ஆகி போச்சு?
முடிஞ்சது.
நம்முடைய கடமை முடிஞ்சு போச்சு.
முடிந்தது.
அப்படிதானே? நம்முடைய கடமை என்ன ஆகி போச்சு?
முடிந்தது.
முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம வாழ்க்கை அடுத்து யார் வாழ போறா?
பிள்ளைகள்
பிள்ளைங்க வாழ போறாங்க. வாழ்கிற வாழ்க்கை முறை என்ன பண்ணும்? மாறும். மாறுமா மாறாதா? இப்ப அண்ணன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க பிள்ளைங்களோ இல்ல பேரன் பேத்திங்களோ அதே ஆடு மாடை போய் மேய்ப்பாங்களா? மேய்க்க மாட்டாங்க. ஆனா அண்ணன் வாழ்ந்த வாழ்க்கை அதே வாழ்க்கை தான் பிள்ளைங்க வாழ போறாங்க, அவங்களுடைய பிள்ளைங்க வாழ போறாங்க. வாழ்க்கை ஒன்றுதான், எல்லாரும் வாழ்ற வாழ்க்கை ஒண்ணுதான். ஆனா வாழக்கூடிய முறைகள் என்ன பண்ணும்?
மாறும்.
மாறும். அன்னைக்கு நம்ம அம்மியில அரைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்கேயாவது அம்மி இருக்குதா?
நெக்ஸ்ட்.
சென்னையில வந்து அம்மியெல்லாம் பொருட்காட்சியா வச்சிருக்கிறாங்க. எங்கேயாவது பொருட்காட்சியில போய் பார்த்தாதான் அம்மி ஆட்டுக்கல்லாம் தெரியும். இப்ப மிக்சியும் போய் கடைசியில சொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம் வந்தாச்சு. யாருமே வீட்டுல முக்கால்வாசி நாள் சமைக்கிறதே கிடையாது, சரிங்களா? அப்ப இயேசு கிறிஸ்து தன்னுடைய வேலையை என்ன பண்றாரு? செய்து முடிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம அதை தொடரணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. எப்படி நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நம்முடைய பிள்ளைங்க வாழ்றாங்க, அவங்களுடைய பிள்ளைங்க வாழ்றாங்கல்ல, அந்த முறைகள் மாறினா கூட இயேசு கிறிஸ்து செய்த அதே ஊழியத்தை நம்மை கொண்டு தொடர இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க? விரும்புறாங்க. பிதாவானவர் இயேசுவை எதற்காக இந்த பூமிக்கு அனுப்புனாருன்னு பாத்தீங்கன்னா, லூக்கா 13:32, பிசாசுகளை துரத்துவதற்கு, வியாதியஸ்தர்களை சுகமாக்குவதற்கு. மத்தேயு 1:21 பாத்தீங்கன்னா, ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பதற்காக இந்த பூமிக்கு இயேசு கிறிஸ்து பிதாவானவர் என்ன பண்றாங்க? அனுப்புறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுல யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல. நம்முடைய பாவங்களை அவர் சுமந்துட்டாரு, வியாதிகளை சுமந்துட்டாரு, துக்கங்களை சுமந்துட்டாரு, எல்லாமே இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்து முடிச்சிட்டாங்க. அப்ப அவர் முடிந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கமா போட்டிருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு பாவம் இல்லாம இருக்குதா? வியாதி இல்லாம இருக்குதா? எல்லாமே இருக்குது. அப்ப முடிந்தது நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது. இயேசு கிறிஸ்துவுடைய வேலை முடிந்தது. நம்ம வேலை இன்னும் தொடங்கவே இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வேலையை நம்ம தொடங்கியிருக்கோமா? கண்டிப்பா கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனத்துல சொல்றாரு. இயேசு கிறிஸ்து எப்படி முடிந்ததுன்னு சொன்னாரோ அதே மாதிரி பைபிள்ல ரெண்டாவதா முடிந்ததுன்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பவுல். என்ன சொல்றாரு பாருங்க, நல்ல போராட்டத்தை போராடினேன், அப்புறம் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன ஓட்டம் ஓட்டிட்டு இருக்கோம்? நம்ம என்ன ஓட்டம் ஓட்டிட்டு இருக்கோம்? நம்ம வயிற்றுக்காண்டி ஓட்டிட்டு இருக்கோம், பிள்ளைகளுக்காண்டி ஓட்டிட்டு இருக்கோம். ஐயா கூட ஓட்டம்லாம் இன்னும் முடியல. பேர பிள்ளைகளை கூப்பிட்டு இன்னும் என்ன பண்றாங்க? எக்ஸாமுக்கு திண்டிவனத்துல இருந்து சென்னை, சென்னையில இருந்து திண்டிவனம் அலைஞ்சிட்டே இருக்காங்க. என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு தாத்தா கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் நிம்மதியா என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். பிள்ளைகளை யாரு பார்த்திருப்பா? அவங்க தாத்தா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்ப நம்ம பாருங்க, இன்னும் நம்ம ஓட்டத்தை என்ன பண்ணல, ஆரம்பிக்கவே இல்லை. பவுல் சொல்றாரு பாருங்க. அப்ப பவுல் ஓடிய அந்த நல்ல ஓட்டம் எது? 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பாத்தீங்கன்னா, சுவிசேஷத்திற்கான ஓட்டத்தை என்ன பண்றாரு? ஓடி முடிக்கிறாரு. பவுல் எந்த ஓட்டத்தை ஓடினாரு? சுவிசேஷத்துக்கான ஓட்டத்தை ஓடி முடிக்கிறாரு. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன ஓட்டம் ஓடிட்டு இருக்கோம்னு யோசித்து பாருங்க. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பவுல் கூறுகிறார், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை என்ன பண்ணணுமா? பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து ஓட்டத்தை ஓடி முடித்தது எதுல ஓடி முடித்தாருன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வசனத்துல சொல்லுது, ஆவி அவர் என்ன பண்றாரு? ஒப்பு கொடுக்கிறாரு. அதை பத்தி அவங்க வழக்கமா பேசுவாங்க. அதுல ஆவியை வைத்துதான் தேவன் என்ன பண்றாரு? ஓட்டத்தை ஓடி முடித்தார். நம்முடைய சரீரம் எதனால ஆனது?
சொல்லுங்க, நம்முடைய சரீரம் எதனால ஆனது? ஆவி, ஆத்மா, இந்த ரெண்டும் சேர்ந்ததுதான் நம்முடைய சரீரம். இந்த சரீரம் வந்து மாம்சம் வந்து இந்த பூமியில என்ன பண்ணிடும்? அழிஞ்சு போயிடும். அப்படிதானே? ஆத்மா வந்து பரலோகத்துக்கோ இல்ல நரகத்துக்கோ என்ன பண்ணணும்? போகணும். ஆவி யாரு கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட போய் சேரணும். அப்ப கொடுத்த ஆவியை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? யோசித்து பாருங்க. நாம் நம்ம பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், படிக்க வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம். நம்ம பிள்ளைங்க நமக்கு எதுவுமே செய்யாம ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமா தானே இருக்கும். இயேசு கிறிஸ்து நமக்கு ஆவியை கொடுத்தாரு. அந்த ஆவியை வச்சு நம்ம எப்படி ஓடிட்டு இருக்கோம்? சுயநலமான ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கோம். அப்படிதானே? என்ன ஓட்டம் ஓடிட்டு இருக்கோம்? சுயநலமான ஓட்டத்தை ஓடிட்டு இருக்கோம். என்ன சொல்றோம்? எனக்கு நேரம் இல்ல, ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்ல, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர்றதுக்கு நேரம் இல்ல, பைபிள் படிக்கிறதுக்கு நேரம் இல்ல, 4 பேருக்கு போய் சுவிசேஷம் சொல்றதுக்கு நேரம் இல்ல. எப்பதான் நேரம் வரும்? நமக்கு நேரம் வரவே செய்யாது. ரிட்டையர்மெண்ட் வயசு 52ங்கய்யா கவர்மெண்ட்ல 60 ஆகிட்டாங்களா இப்ப? சரி, ரிட்டையர்மெண்டே வந்து 60 வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்றாங்க. ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு மேல அவங்களால முடியாது. அப்ப 50 வயசு 60 வயசு மேல நம்மளால ஊழியம் செய்ய முடியுமா? செய்ய முடியுமா? ஆனா நம்ம என்ன சொல்றோம்? ஆண்டவர் முதல்ல எனக்கு எல்லாம் கரெக்டு, நான் என்ன பண்றேன், செய்யறேன். இயேசு கிறிஸ்து 33 வருஷத்துல ஊழியத்தை முடிச்சாங்க. 3 வருஷத்துல ஊழியம், 30 வயசு ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட காலம் அப்படிப்பட்ட காலம். அவர் 30 வயசுல எல்லாம் 30 வயசுல முடிச்சு 3 வருஷத்துல ஊழியத்தை முடிச்சு அவரு சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்து 3ஆம் நாள் உயிரோட எழும்பணுன்றது தேவனுடைய திட்டம். அவருக்கு தெரியும் நம்ம எப்ப பிறக்க போறோம், எப்ப இறக்க போறோம், எப்ப உயிரோட எந்திரிக்க போறோம்ன்றது தேவனுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கும் எனக்கும் தெரியுமா நம்ம எது வரைக்கும் உயிரோட இருப்போன்றது நமக்கு தெரியுமா? அப்ப ஏன் ஊழியத்தை மட்டும் தள்ளி போட்டே போறோம்? எங்க நம்ம இப்படி மாத்தி சொல்லலாமே, ஒரு 50 வயசு வரைக்கும் நான் ஊழியம் பண்றேன், 50 வயசுக்கு மேல நான் என் பிள்ளைகளுக்காண்டி ஓடுறேன்னு சொல்ல முடியுமா? அப்ப அது மட்டும் நம்ம செய்ய மாட்டோம், அப்படிதானே? அப்ப இயேசு கிறிஸ்துவும் சரி பவுலும் சரி கொடுக்கப்பட்ட ஆவியை வைத்து தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்ததுனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன், இதோ எனக்கான நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நல்லா யோசித்து பாருங்க, உங்களுக்கான நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கா? 2 தீமோத்தேயு 4:2 சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதை நம்ம சுவிசேஷத்தை சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படியாகத்தான் நமக்கு இந்த ஆவியை கர்த்தர் தந்துள்ளார். தேவ பக்தியுள்ள சந்ததியை எப்ப நம்ம பெற முடியும்? யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம இயேசு அறியல அப்படின்னா ஒருவேளை நீங்களாவே இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கலாம், அப்படிதானே? இப்ப 2-3 வாரத்துக்கு முன்னாடி கூட அந்த நெடியில இருந்து நினைக்கிறேன் அந்த மகேஸ்வரி அக்காலாம் வந்தாங்க. யாருமே சொல்லல, அவங்களாட்ட என்ன பண்ணாங்க, தேடி வந்தாங்க. நம்ம அந்தந்த கிராமங்களுக்காண்டி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, எழுப்பி விடுவாங்க. ஓகே, அப்ப நீங்களும் நானும் யாரோ சொல்லியோ அல்லது எப்படியோ அறிஞ்சு தேவனை அறிஞ்சுக்கிட்டு தேவ பக்தி உள்ள சந்ததியா அன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், இருக்கிறோம். அந்த பக்தி உண்மையா இருந்தா தயவு செஞ்சு ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஞாயிற்றுக்கிழமை சபையை என்ன பண்ணாதீங்க, எந்த காரணத்தை கொண்டு விடாதீங்க. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, கர்த்தர் வந்து இதை வைத்து நம்மளை என்ன பண்றாங்களா, சோதிக்கிறாராம். யாரை வச்சு வேணாலும் சோதிப்பாரு. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சொந்தக்காரங்க உங்க வீட்டுக்கு அனுப்புவாரு, உங்க ஓனர் அனுப்புவாரு, கல்யாணம் காட்சி வைப்பாரு. அதை வச்சு உங்களை என்ன பண்ணுவாரு, சோதிப்பாரு. உனக்கு அவங்க முக்கியமா நான் முக்கியமா? யாரு வந்தாலும் சொல்லிட்டு வந்துங்க. நம்ம சர்ச்சு பரவாயில்லைங்க, காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு மேக்சிமம் 12, 12 தானே பாஸ் சண்டே. நீங்க அங்கெல்லாம் வந்தீங்கன்னா காலையில 5:30 மணி ஃபர்ஸ்ட் சர்வீஸ், 5:30 மணிக்கு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ஆரம்பிச்சு 10, 10:30க்கு தான் முடிப்பாங்க. அதுக்கப்புறம் 10:30க்கு மேல செகண்ட் சர்வீஸ் ஆரம்பிச்சு மத்தியானம் 2 மணி 3 மணிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லீடர்ஸ் மீட்டிங் வைப்பாங்க. அதை முடிச்சுட்டு சாயந்தரம் 5, 5:30 மணிக்கு மேல ஈவினிங் சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டு நைட்டு 10 மணிக்கு தான் வீட்டுக்கு போக முடியும். நான் சொல்றது பொய் இல்ல, நாங்க அந்த அனுபவத்துல இருந்து வந்தனால நான் சொல்றேன். சைலாக்காக்கெல்லாம் தெரியும், அங்க வந்திருக்காங்க, சரிங்களா? அப்ப நம்ம சபை எவ்வளவு பரவாயில்ல, அந்த ஆடுகளுடைய வேலைகளை அறிந்து உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து நல்ல தகப்பனா இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு நேரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த 2 மணி நேரம் கூட நம்மளால செலவு பண்ண முடியலன்னா நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு பிரயோஜனமே கிடையாது. யோசித்து பார்த்துக்கோங்க. அப்ப இந்த ஆவியில இருந்தா மட்டும்தான், ஆவியில நம்ம யோசித்தா மட்டும்தான் அந்த ஊழியத்தை நம்ம என்ன பண்ண முடியும், கண்டிப்பா செய்ய முடியும். நான் சொல்லல, இது வசனம் சொல்லுது பாருங்க. கலாத்தியர் 5:17 வசனம் பாருங்க. சிஸ்டர் எடுத்திருக்காங்களான்னு தெரியல அந்த வசனம், சாரி, எனக்கு தேவைக்காக நான் எடுத்தேன். அதாவது பாருங்க, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நம்ம ஆண்டவர் ஆவியானவர் உணர்த்துவாரு, ஞாயிற்றுக்கிழமை எங்க போ, சர்ச்சுக்கு போன்னு சொல்லுவாரு. மாம்சம் சொல்லும், இன்னைக்கு நீ வேலைக்கு போனா உனக்கு எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும், நீ எங்க போ, வேலைக்கு போன்னு மாம்சம் சொல்லும். பைபிள் எடுக்கலாம்னு நினைப்போம், அன்னைக்கு தான் டிவில நல்ல புது படம் போடுவோம். மாம்சம் சொல்லும், பைபிளை படிச்சா உனக்கு தூக்கம் வரும், உனக்கு போர் அடிக்கும், நீ என்ன பண்ணு, டிவி பாருன்னு எது சொல்லும், மாம்சம் சொல்லும். ஊழியத்துக்கு போகணும்னு நம்ம ஆவிக்குள்ள மெசேஜ் எல்லாம் கேட்டோம்னா அப்படியே ஒரு பலன் வரும். அப்பா இந்த வாரத்துல ஊழியம் செஞ்சிடணும், வீட்டுக்கு போய் இன்னைக்கு தூங்குறது தான், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் பைபிளை தேடும். உண்டா இல்லையா? நிறைய பேர் சர்ச்சிலே விட்டு போறாங்க பைபிளை. திருப்பி பார்த்தா யாரு உள்ளதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அதுல பேரும் இல்லை, ஊரும் இல்லை.
அப்ப நம்ம ஆவிலையும் மாம்சத்திலையும் நமக்கு என்ன வேணும்? ரெண்டுலுமே உற்சாகம் இருக்கணும். அப்ப பாருங்க, இதை செய்ய விடாதபடிக்கு நம்முடைய மாம்சம் தான் நமக்கு என்ன பண்ணுது? தடை பண்ணிட்டு இருக்குது. அப்ப அதுல பாத்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகளை வந்து சொல்லியிருக்காங்க. கலாத்தியர் 5:18 இருந்து 23 வரைக்கும் நிறைய இருக்குது. சரிங்களா? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகை, விரோதம், வைராக்கியம், கோபம், சரி, எல்லாமே இருக்குது. சண்டை, பிரிவினை எல்லாமே, இதெல்லாமே மாம்சத்தினுடைய கிரியைகளா சொல்லப்பட்டிருக்குது. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. நம்ம மாம்சத்துல ஓடணும். நம்ம ஏன் இயேசுப்பாவை ஏற்றுக்கொண்டோம் சொல்லுங்க பாப்பா? கிறிஸ்துவ நம்ம ஏன் ஏற்றுக்கொண்டோம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவீங்க. நான் நிறைய பேர்ட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். நான் கேட்காத ஆளே கிடையாது. நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இயேசு எனக்கு சுகம் கொடுத்தாரு, எனக்கு இத்தனை வருஷமா குழந்தை இல்லாம இருந்துச்சு, எனக்கு குழந்தை கொடுத்தாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், ஏன் இயேசுவை தேடணும் வந்தோன்றது தெரியாம இருக்கனாலதான் நம்ம ஊழியம் செய்யாம இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு இயேசு அற்புதம் செஞ்ச மாதிரி புறஜாதிகள் யாருக்குமே செய்யலையா? அற்புதம் செஞ்சிருக்காரா இல்லையா? என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, திருப்பதி போனேன், எனக்கு குழந்தை கிடைச்சிச்சு, என் வியாபாரம் நஷ்டத்துல இருந்துச்சு, அங்க போனேன் வியாபாரம். ஏன்னா நீங்க யாத்திராகமத்துல எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா இயேசு செய்த அதே அற்புதத்தை, கர்த்தர் செய்த அதே அற்புதத்தை அந்த மந்திரவாதிகளும் செஞ்சாங்களா இல்லையா? செஞ்சாங்களா இல்லையா? மந்திரவாதிகள் ஆண்டவருடைய பிள்ளைங்களா? கிடையவே கிடையாது. அப்ப எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். அவங்க நினைக்கிறது என்னன்னா நம்ம கடவுள் தான் நமக்கு செஞ்சாரு. ஆனா உண்மையிலேயே செய்யறது யாருன்னா ஆண்டவர் தான். அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். மழை வந்து வீடு வீடா பார்த்து பார்த்தா பெய்யுது. இவங்கெல்லாம் உத்தமர்கள், இவங்க நீதிமான்கள், இவங்களுக்கு மட்டும்தான் நான் பெய்வேன்னு சொல்லி அந்தந்த வீட்டுக்கு மேலே மழை பெய்யுது. கெட்டவங்களுக்குலாம் நான் மழை பெய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெய்யுதா? கிடையாதுல்ல. எல்லாருக்குமே ஆண்டவர் மழையை கொடுக்குறாங்கல்ல. அதே மாதிரிதான் ஆண்டவர் கடினமா உழைக்கிறவங்க, தேவ பக்தி உள்ளவர்கள், அவங்களுடைய பக்தியை பார்த்து உழைப்பை பார்த்து ஆண்டவர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு? பாரபட்சம் இல்லாம ஆசீர்வதிப்பாரு. அப்ப நாம ஏன் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா, நம்ம மரித்ததுக்கு அப்புறம் பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு ஒரே வழி யார் தான்? இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அப்ப அதுக்கு நம்ம மாம்சத்திலேயே ஓடிட்டு இருந்தோம்னா, அதுல நான் சொல்ல வசனம் சொல்லுது, மாம்சத்திலே நீங்க ஓடுவீங்கன்னா பரலோக ராஜ்யத்தை என்ன பண்ண முடியாது? சுதந்திரிக்க முடியாது. அப்ப மாம்சத்தை நம்ம சிலுவையில முதல்ல அறையணும். அது மாம்சத்தினுடைய கிரியைகளை நீங்க ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. இன்னும் மாம்சத்திலேயே ஓடிட்டு இருக்காதீங்க. சரியா? பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், தயவு செஞ்சு மொபைலை தொடாதீங்க. நான் டீச்சர்ஸ் இந்த காலேஜ் ஸ்கூல் மேல ரொம்ப கோபத்துல இருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாமே மொபைல் அனுப்புறோம் பார்க்க சொல்லு, மொபைல் அனுப்புறோம் பார்க்க சொல்லு. அப்ப எதுக்கு இவங்க எல்லாம் டீச்சர் படிச்சு எதுக்கு புக்கு அவ்வளவு பிரிண்ட் போட்டு 100 ரூபா 200 ரூபா 500 ரூபா கொடுத்து எதுக்குங்க அந்த புக்கை வாங்கணும்? இவங்களே பிள்ளைகளை கெட்டு போறதுக்கு ஒரு வழி என்ன பண்றாங்க, உண்டு பண்றாங்க. அப்ப ஸ்கூலு காலேஜே தேவையில்லையே, எல்லாமே மொபைலே எக்ஸாம் வச்சு மொபைலே மார்க் போட்டு மொபைலே எல்லாம் முடிச்சிடலாமே.
நல்லா யோசிச்சு பாருங்க எல்லாரும். மொபைலை எத்தனை மணி நேரம் கையில எடுக்கிறீங்க? பைபிள் எத்தனை மணி நேரம் கையில எடுக்கிறீங்க? மொபைலை பார்க்கும்போது கண்ணு எவ்வளவு தூரம் விரியுது, பைபிளை பார்க்கும்போது கண்ணு எவ்வளவு தூரம் சுருங்குது. காரணம், இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்ல. இன்னைக்கு முக்காவாசி சர்ச்சில் முக்காவாசி பாத்தீங்கன்னா எந்த சர்வீஸ் நடந்தாலும் இப்படி குனிஞ்சு இருக்கிறவங்க தான் நிறைய. என்ன பண்ணுவாங்கன்னா மொபைலை சாட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது எப்படிதான் வருதோ தெரியல. நம்ம பார்த்து ஒன்னொன்னா அடிச்சா கூட நமக்கு வர மாட்டேங்குது. ஆனா ரெண்டு விரலை வச்சுக்கிட்டு கட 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 கடன்னு என்ன பண்றாங்க, டைப் அடிச்சுட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா மெசேஜை கவனிக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா ரெண்டு விரலும் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கும். அப்படிதானே? இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள். இதை முதல்ல என்ன பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்துல இந்த சிலுவை தியானத்துல நீங்க என்ன பண்ணுங்க, ஒப்பு கொடுங்க. அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. அப்ப நம்ம எப்படி நடக்கணுமா? ஆவிக்கேற்றபடி நம்ம என்ன பண்ணணுமா, நடக்கணுமா? நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால், நீங்கள் தேவனுடைய ஆவினாலே பிழைத்திருந்தால் நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடங்கன்னு சொல்றார் ஆண்டவர். அது பாத்தீங்கன்னா கலாத்தியர் 5:22, 23 ஆவியின் கனிகளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. நான் சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன். அன்பு, சந்தோஷம், அன்பு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. புறஜாதிக்கு ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரியும், இயேசு எப்படிப்பட்டவர்? அன்பானவர். உன்னை நேசிப்பது போல நீ பிறனையும் உன் எதிரியா இருந்தா கூட நேசின்னு சொல்லியிருக்காரு. யாரையும் அன்பு செலுத்தாதவர் என்ன பண்ணல? அன்புனால மட்டும்தான் நீங்க ஆத்மாதாயம் பண்ண முடியும். முன்னாடி சொன்ன மாம்சத்தின் கிரியைகள்லாம் கோபம் வருது, எரிச்சல் வருது, வைராக்கியம் வருது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஆத்மாதாயம் எத்தனை வருஷம் ஆனாலும் செய்ய முடியாது. உண்மையிலே ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உண்மையிலே அன்பு இருந்தா உன்னுடைய கிரியைகளை நீ என்ன பண்ணாத காட்டுன்னு சொல்றாரு. கிரியைகளை நம்ம என்ன பண்ணணும்? காட்டணும். அப்ப பாருங்க, ஆவியின் கனிகளை பத்தி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், இதெல்லாம் நாம உலக மனிதர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கணும். மத்தவங்கள்ட்ட நம்ம அன்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சமாதானத்தோட நடந்து கொள்ளணும். அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ரெண்டாவது மூணு, செகண்ட் மூணு பாத்தீங்கன்னா மொத்தம் 9 கனிகள் வரும். அதை மூணு மூணா பிரிச்சிருக்கேன். நீடிய பொறுமை, தயவு, நற்குணம். இது யார்கிட்ட இருக்கணும்? நம்ம கிட்ட இருக்கணும். பொறுமை இருக்கா? பொறுமை இருக்கா? ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அவர் முகத்துல என்ன பண்ண மாட்டேன், முழிக்க மாட்டேன். பொறுமை கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, பொறுமைன்னு சொல்றதை விட என்ன சொல்றாரு? நீடிய பொறுமை. அந்த பொறுமை ரொம்ப அதிகமான நீடிய பொறுமை. அடுத்து தயவு, அடுத்து நற்குணம். இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கணும். அடுத்த மூணு பாத்தீங்கன்னா லாஸ்ட் மூணு, விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த மூணும் நம்ம தேவனிடத்துல காட்டணும். தேவன்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்? விசுவாசமா இருக்கணும், சாந்தத்தோடு இருக்கணும். நான் சொன்னேன்ல, இச்சை அடக்கத்தோடு நம்ம என்ன பண்ணணும்? இருக்கணும்.
தேவனிடத்துல விசுவாசமா இல்லாம மனுஷங்கிட்ட விசுவாசமா இருந்தோம்னா வேஸ்ட். தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கணும், சாந்தமா இருக்கணும், இச்சையடக்கமா இருக்கணும். அப்ப இதெல்லாம் செஞ்சாதான் நாம் கலாத்தியர் 5:16 பாத்தீங்கன்னா, ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொண்டால்தான் மாம்ச இச்சையை நிறைவேற்றாது இருப்போம். நீங்க மத்தவங்ககிட்ட அன்பா இருந்து பாருங்க, சமாதானமா இருந்து பாருங்க, சண்டை போடாதீங்க, சந்தோஷமா இருந்து பாருங்க. நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இந்த ஆவியின் கனிகளுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கனாலே மாம்சத்தினுடைய இச்சைகள் என்ன பண்ணிவிடும்? மாம்சத்தினுடைய கனிகள் எல்லாம் என்ன பண்ணி போடும்? மாம்சத்தினுடைய கிரியைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அது அழிஞ்சிடும், அது வரவே செய்யாது. இப்ப நான் எல்லாத்தையும் நான் இப்ப எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு கோபம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது யார வேணாலும் இருக்கலாம், யார் மேலேயும் அந்த கோபம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்கள பார்த்து நான் அன்பா பேசுறேன், அன்பா நடந்துக்கிறேன்னா அவங்க என்ன பார்க்கும்போது என் கோபத்தையே பார்ப்பாங்க, எதை பார்ப்பாங்க? அன்பை தான் பார்ப்பாங்க. அப்ப மாம்சத்தின் கிரியை ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுது? அழிஞ்சு போயிடுது. இவ்வளவுதான் விஷயம். அப்ப இதை நம்ம செஞ்சாலே மாம்ச இச்சையை நாம் நிறைவேற்றாது இருப்போம். அப்ப யோவான் 20, 22, 23 பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு ஊதி பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். இது எதுக்கு சொல்ற ஆவியை நான் வந்து வேற வழி இல்லாம இதை எடுக்க வேண்டியதா ஆயிப்போச்சு. இந்த முடிப்புன்ற மெசேஜ் எடுக்கிறதுக்குள்ள, ஒரு முடிவு பண்றதுக்குள்ள எனக்கும் ஆவியானவருக்கும் ஒரு போராட்டமே நடந்துச்சு. சரிங்களா? ரெண்டு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தோம் கடைசியில. சரிங்களா? அப்போ இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. எதுக்காக இந்த ஆவியை கொடுத்தாருன்றதுக்காண்டி நான் சொல்றேன். மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தை என்ன பண்ணிருக்காங்க? கொடுத்திருக்கிறாங்க. யாருடைய பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தை? மற்றவர்களுடைய பாவத்தை மன்னிக்கும் அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து கொடுத்தார். எப்ப கொடுக்கிறாரு? பரிசுத்த ஆவியை ஊதி பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்லி பரிசுத்த ஆவியை கொடுத்ததுக்கு அப்புறம் கொடுக்கிறாரு. அப்ப பாவத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கும் வல்லமையை கொடுத்தாரு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வந்து கேட்கிறாங்க, ஜனங்கள் என்ன யார் என்று கூறுகிறார்கள்? அப்ப ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, உங்களை இன்னார்னு சொல்றாங்க, இன்னார்னு சொல்றாங்க அப்படின்னு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறாரு. யாரை பார்த்து? சீஷர்களை பார்த்து. இப்ப நம்ம பாஸ்டர் இருக்காங்களா, பாஸ்டரை நம்ம பக்கத்துல இருந்து பாக்குற விதத்துக்கும் வெளியே உள்ள ஜனங்க பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? இருக்கா இல்லையா? கண்டிப்பா உண்டு. நம்ம பாக்குற மாதிரி மத்தவங்க பார்த்தாங்கன்னா, அல்லது மத்தவங்க பாக்குற மாதிரி நீங்களும் அவரை பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இல்லை. அதுக்கு நம்ம சர்ச்சுக்கு வெளியவே இருக்கலாம், அப்படிதானே? கிட்ட வந்து, ஏன்னா இயேசு கிறிஸ்து கேட்கிறாங்க சீஷர்களை பார்த்து, நீ சரி ஜனங்க சொன்னதெல்லாம் இருக்கட்டுப்பா, நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க அப்படின்னு. அப்பதான் பேதுரு என்ன சொல்றாரு? நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தல.
வெளிப்படுத்தவில்லை. சரிங்களா? மாம்சமும் ரத்தமும் எதை வெளிப்படுத்தும்னா, இயேசு கிறிஸ்து கடவுளே இல்ல, அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஒரு ஊழியக்காரரு அப்படிதான் மாம்சமும் ரத்தமும் வெளிப்படுத்தும். அப்ப சொல்றாரு பாருங்க, பிதாவானவரே இதை உனக்கு வெளிப்படுத்தினார் சொல்றாரு. இது சொல்லி நல்ல பேர் எடுத்துட்டாரு. இப்ப பேரு நல்ல பேரு எடுத்துட்டாரு. ஒரு 4-5 வசனம் தாண்டி போனீங்கன்னா இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை பத்தி சொல்றாரு. நான் பாடுபடணும், கஷ்டப்படணும், சிலுவையில மரிக்கணும் எல்லாம் சொல்றாங்க. உடனே அதே பேதுரு என்ன சொன்னாரு? இது உனக்கு நடக்கக்கூடாதுன்னு. உடனே அடுத்த வார்த்தை ஆண்டவர் சொன்னாரு, அப்பாலே போ சாத்தானே. யோசித்து பாருங்க. இப்ப பாஸ்டர் ஒரு ஜெப கூட்டம் வைக்கிறாங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க, வாங்கன்னு சொல்றாங்க. இல்ல பாஸ்டர் நாங்க வரமாட்டோம், நாங்க வேற இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லும் போது அடுத்த வார்த்தை பாஸ்டர் என் ஊழியத்துக்கு இடரா இருக்க சாத்தானேன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? யோசித்து பாருங்க. அப்ப மாம்சத்துல யோசித்தோம்னா பாஸ்டருக்கோ இல்ல இயேசுவுக்கோ வசனத்துக்கோ நம்ம என்ன பண்ண மாட்டோம்? கீழ்ப்படிய மாட்டோம். நம்மளும் ஆவிக்குரியதுல இருந்தாதான் ஊழியக்காரரும் ஆவிக்குரியதுல இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் இடைப்பட்டு இந்த ஊழியத்தை என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். மாம்சத்துல யோசித்தோம், மாம்சத்துல ஓடணும்னா இந்த ஊழியத்தை என்ன பண்ண முடியாது. எனக்கு வேலை இருக்கு பாஸ்டர், என் வீட்டுக்காரர் வருவார், சமைச்சு போடணும், இல்லைன்னா என்ன அடிப்பாரு. அப்ப இயேசு என்ன பண்ண மாட்டாரு? இயேசு அடிக்க மாட்டாரு. அந்த ஒரு தைரியம் அப்படிதானே? அவர் அடிச்சா நம்ம தாங்க மாட்டோம். அதனாலதான் அவர் அடிக்கிறது இல்ல. அவர் எப்பவுமே அன்பாகவே இருக்கிறார். சரிங்களா? அப்ப ஆவியில நம்ம என்ன பண்ணணும்? யோசிக்கணும். ஆவியில தான் இந்த ஓட்டத்தை ஓட முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஆவிக்குரியவர்களா யோசிக்கணும். பேதுரு வந்து மாம்சத்துல யோசித்து சிலுவை மரணத்தை என்ன பண்ண பார்த்தாரு? தடுக்க பார்த்தாரு. அப்ப நம்ம ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் அந்த ஆவியில நிலைத்திருக்கணும். பேதுருவை போல அப்பப்ப என்ன பண்ணிடக்கூடாது. பேதுருக்கு இன்னொரு பேர் வந்து நாணல்னு சொல்லுவாங்க. நாணல் என்ன பண்ணுவோம்? காற்று இந்த பக்கம் அசைஞ்சாலும் அந்த பக்கம் அசைஞ்சாலும் வடக்க தெற்க மேற்க கிழக்க எந்த சைடு காத்தடிச்சாலும் நாணல் என்ன பண்ணுமா? அசையுமா. ஒரு சிலர் அப்படிதான், யாரு என்ன சொன்னாலும் ஆமா சாமி ஆமா சாமி ஆமா சாமி போடுவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. அதுதானே? அப்ப 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மன தெளிவுள்ளவர்களாய் இருங்கள், சுவிசேஷத்திற்காக தீங்கு அனுபவியுங்கள். சுவிசேஷத்திற்காக நீங்க சுவிசேஷம் ஊழியம் செய்யுங்க, உங்களுக்கு நான் நிறைய ஆஸ்தி தருவேன், சொத்து தருவேன், ஏதாவது ஆண்டவர் சொன்னாரா? பவுலும் தீங்கு தான் அனுபவிச்சாரு, சீஷர்களும் தீங்கு தான் அனுபவிச்சாங்க. சுவிசேஷத்தினால் நீங்க என்ன பண்ணணுமா? தீங்கு அனுபவியுங்கள், சுவிசேஷகனுடைய வேலையை செய்யுங்கள். இப்போ சீஷர்கள் பாத்தீங்கன்னா ஆவியை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட சீஷர்கள், மற்றவருடைய பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட சீஷர்கள், நீங்க போய் வியாதியஸ்தர்களை சுகமாக்குங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு. எல்லாமே சொல்லி விடுறாங்க. ஆனா யோவான் 21ஆம் அதிகாரம் 2-3 வசனத்துல மாம்சத்தின் பிள்ளைகளாக எங்க போயிட்டாங்க?
மீன் பிடிக்க போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? மீன் பிடிக்க போயிட்டாங்க. இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் மாம்சத்தின் பிள்ளைகளாக அனுதினமும் விவசாயத்துக்கு போக போகிறீர்களா? இல்லை ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு இருக்க போகிறீர்களா? இல்ல அதையும் செஞ்சுக்கிட்டு அட்லீஸ்ட் டெய்லி ஒரு 1 hour ஆவியின் பிள்ளைகளாக, ஆவியானவருடைய பிள்ளைகளாக ஊழியத்தை செய்ய போறீங்களா? நீங்க மாம்சத்தின் பிள்ளைகளா இருந்தா இந்த பூமிக்குரிய கடமைகளை நீங்க செஞ்சு முடிச்சிடலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, சரிங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பாரு. எல்லாமே ஓகே தான். மாம்சத்துல ஓடும் பொழுது பூமிக்குரிய வேலைகளை செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் தேவன் கொடுத்த ஆவியை வைத்துக் கொண்டு பூமிக்குரிய வேலைகளை மட்டுமே நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் கொடுத்த வேலையை கர்த்தர் முடிந்தது என்று சொல்லி ஒரு கமா போட்டு நீங்கள் தொடருங்கள் உங்களுக்கு அந்த ஆவியை கொடுத்திருக்கிறாரே, அந்த வேலையை நீங்க எப்ப செய்ய போறீங்க? அதை செஞ்சு முடிச்சாதான் பவுலை போல இயேசுவை போல நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், ஓட்டத்தை முடித்தேன், இதோ எனக்கான நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது நம்ம சொல்ல முடியும். முடிவு உங்க கையில இருக்குது, நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாங்க.